நம்மளுடைய ஹோல் லைஃபே ஒரு லேர்னிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸ், ஒரு ஃப்ளோவில் தான் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ லேர்னிங் ப்ராசஸ் ஃப்ளோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு எண்டு இல்லை, அதுக்கு ஒரு டைம் டேபிள், லீவு அப்படின்ற எதுவுமே கிடையாது. லேர்னிங் அப்படின்ற ப்ராசஸ் ரெகுலராக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது கற்றல் லேர்னிங் அப்படின்றதுனால class room, black board, chalk piece, teacher இதெல்லாம் இருந்தால் தான் அந்த இடத்துல தான் லேர்னிங், மற்ற இடத்துல இல்லை. அதுக்குன்னு டியூரேஷன் இருக்குது, ஒரு இடம் இருக்குது அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்மளுடைய லைஃப்னுடைய எண்டு வரைக்குமே கற்றல் அப்படின்ற விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த உலகமே ஒரு, இந்த பிரபஞ்சமே ஒரு வகுப்பறை. நம்மளுடைய சரௌண்டிங் சொசைட்டி, நேச்சர், இது எல்லாமே டீச்சர்ஸ். நமக்கு ஏதோ ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஏதோ சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நாமளும் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும், அந்த ஃப்ளோலேயே இருக்கணும். எப்போது இந்த லேர்னிங் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகுதோ, எப்போ ஸ்டாப் ஆகும் அப்படின்னா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்மளுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நாம் முடிவு பண்ணிக்கிட்டு நாம் ஒரு செல்ஃப் இமேஜ், ஈகோ க்ரியேட் பண்ணிட்டோம், நம்மளுடைய டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம், அந்த ஜார்னுடைய முடியை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் அப்போது ஸ்டாப் ஆகுது. அந்த செல்ஃப் இமேஜ், ஈகோ அந்த இடத்துல உயிர் பெறுது. அப்போ தான் நமக்கு ஃபியர், ஸ்ட்ரெஸ், சேட்னஸ் இது எல்லாமே க்ரியேட் ஆகுது. மொத்தத்தில் லேர்னிங் ப்ராசஸ் அப்படின்றது ஒரு நீரோடை போல் ரொம்ப தெளிவாக அட் ப்ரெசண்ட்டில் போயிட்டுருக்கும். அந்த லேர்னிங் ப்ராசஸ் இல்லை, செல்ஃப் இமேஜ், ஈகோ க்ரியேட் ஆகிடுச்சு அப்படின்னும் போது லேர்னிங் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா, ஒரு தேங்கி நிற்கிற தண்ணி போல் ஒரு ஸ்டாக்னேட் ஆகி இருக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகும்? பூச்சி, புழு, கலர் மாறும், ஸ்மெல் வரும், இது எல்லாமே நடக்கும்.
அப்போது நாம் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு ப்ரோக்ராம்டு, பிளான்டு, ஸ்ட்ரக்சர்டில் ஒரு பேட்டர்னில் நாம் இருக்கோம் அப்படின்னா ஒரு செல்ஃப் இமேஜ் க்ரியேட் ஆகி லேர்னிங் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகுது. அப்படி இல்லாமல் பாஸ்ட் இமேஜ் மூலமாக வரக்கூடிய செல்ஃப் இமேஜ், ஈகோ இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த லேர்னிங் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே ஏற்படும். அந்த ஃப்ளோ நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.